எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஸ்கூலில் நான் சின்ன பிள்ளையிலேருந்து படித்து வளர்ந்தவ. நாங்கள் படிக்கும் பொழுது இந்த ஸ்கூலில் அவ்வளோதா கிடையாது, வசதி இதெல்லாம் கிடையாது. நாங்கள்லாம் ஏழை தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்கூல் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கும் பொழுது அவ்வளோவா டெவலப் ஆகல இதெல்லாம். இப்போ பார்க்கும் போதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்காங்க, மரம்லாம் வளர்த்துருக்காங்க. நாங்கள் இருக்கும் பொழுது சின்ன பிள்ளையில மரம் வளர்க்க ஆசைப்படுவோம். செடியெல்லாம் கிடைக்காது, எங்கேயும் அங்கங்கே கிடைக்கும். அதை வந்து ஊனி வைப்போம். தண்ணி கிடைக்காது அப்போல்லாம். இப்போல்லாம் தண்ணி, கரண்டு நல்லா வசதியாக இருக்குது.
டாய்லெட் வசதி,
இப்போ பார்க்கும்போது மறுபடியும் படிக்கணும் போல் தோணுது எனக்கு. ஆனால்
கம்ப்யூட்டர், டாய்லெட்டு.
கம்ப்யூட்டரு, டாய்லெட்டு இதெல்லாம் இருக்குது. நாங்கள் படிக்கும்போது வெறும் பிளாக் போர்டு மட்டும்தான். அப்படி இருந்து நாங்கள்லாம் முன்னேறி வந்துட்டோம்.
இப்போ இங்கிலீஷ்,
ஆனாலும் இப்போ உள்ள காலத்தில் எல்லா வசதியும் நிறையா இருக்குது. நல்லபடியாக பிள்ளைங்கள்லாம் படிக்குதுங்க. நாங்கள் படிக்கும் பொழுது யூனிஃபார்ம் கூட இல்லை நாங்கள் படிக்கும் பொழுது. இப்போ தான் எல்லாம் புதுசாக யூனிஃபார்மு, ஷூவு, செருப்பு, ஐடி கார்டு எல்லாம் வந்திருக்கு. நாங்கள் படிக்கும்போது எல்லாம் கலர் ட்ரெஸ்ஸில் தான் வருவோம். அப்போல்லாம் யூனிஃபார்ம் எடுக்க வசதியே இல்லை. இப்போல்லாம் இலவசமாக எல்லாம் தர்றாங்க. எல்லாம் என்ன மேம் அப்புறம்
இப்போ கம்ப்யூட்டர்லாம் இருக்குது.
இப்போல்லாம் கம்ப்யூட்டர்லாம் இருக்குது. மேம்லாம் நல்லா நடத்துகிறாங்க. ட்ராயிங்கு, இது ப்ராஜெக்ட்டு சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறேன்.
பெருமையா இருக்கு.
வேறு வேறு.
இப்போ இங்கிலீஷ் மீடியம்லாம் வந்திருக்கு.